மிக அழகாக பேசினார்கள். மருத்துவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாய் விட்டு சிரிப்போம், நோய் விட்டு போகும். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
முதலாவதாக முன்னிலை உரையினை ஆற்றுவதற்காக, எதிலுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் முன்னணின்னு சொல்ற மாதிரி இப்பொழுது முன்னிலை உரையினை ஆற்ற வருகிறார். இவரை என்ன பெண்ணேன்னு சொல்லலாம்னா தங்க பெண்ணேன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, டாக்டருக்கு படிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நமக்கு தெரியும். அந்த டாக்டர் படிப்புல கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவங்க நம்ம மேடம் dr veni அவர்கள். சுமார் 20 ஆண்டு காலமா பொது மருத்துவத்துறையில சிறப்பா இருந்து கடந்த 7 ஆண்டு காலமா சிறப்பு மருத்துவமா மூளை நரம்பியல் நிபுணரா தன்னுடைய ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டர் என்ற மருத்துவமனையில் மிகச் சிறப்பான பணி செய்து கொண்டிருக்கிறார். இவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த ஆசிரியர், மிகச்சிறந்த சமூக சேவகி, தற்பொழுது வலையொலியில் வலம் வந்து கொண்டிருக்கிற வலையொலியாளி என்று கூட அவரை குறிப்பிடலாம். அத்தகைய சிறப்புகள் பொருந்திய Dr veni MBBS MD அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலியோடு முன்னிலை உரையினை ஆற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். ஆகச் சிறந்த ஆளுமைகள் நிறைந்த இந்த மேடையில் நானும் ஒரு அங்கம் வகிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எத்தனை கோடி இன்பம் தந்தாய் என் இறைவா. இந்த மகிழ்ச்சியான தருணத்திற்கு திருச்சி நகைச்சுவை மன்ற செயலாளர் திரு சிவகுருநாதன் அவர்களுக்கு நன்றிகள். ஒரு மருத்துவராக நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் என்ன வித்தியாசம்? சிரிப்பதும் சிந்திப்பதும், இது ரெண்டும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பிற உயிரினங்கள் எல்லாருமே காலில் தான் நடக்கிறோம். கால்நடைகளை கால்நடை அப்படின்னு சொல்கிறோம். நம்மளும் தான் நடக்கிறோம். ஆனால் நம்மளை மட்டும் மனிதர்கள்னு சொல்லிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை கால் போன போக்கில் போகிறது, அதனால அதை கால்நடைன்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு டெஸ்டினி டிசைட் பண்ணி அதை நோக்கி போகிறதில்ல. பட் நம்ம மனிதன் என்பவன் மனம் தீர்மானித்த செயல்களை செய்வதற்காக நடப்பதால் தான் மனிதர்கள் என்று கூறுகிறோம்.
சிரிப்பது அப்படின்றது வந்து ஒரு மருத்துவம். யோகாவில் பார்த்திங்கன்னா லாஃப்டர் தெரப்பின்னு தனியாகவே இருக்குது. நம்ம பிரெயினில் லாஃப்டருக்கான சென்டர் அது தனியாக இருக்குது. சிரிக்கிறதுனால உடல் அளவிலும் மன அளவிலும் நமக்கு நிறைய மாற்றங்கள் நடக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. இப்போ சிரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கலகலன்னு சிரிக்கும்போது நம்மளோட நுரையீரலோட கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் ஆகும். பிரெயினில் என்டார்ஃபின் ரிலீஸ் ஆகும். என்டார்ஃபின் அப்படின்றது மகிழ்ச்சிக்கான ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர். ஸோ நம்ம ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட அந்த ஸ்ட்ரெஸ் நம்மளை விட்டு போயிடும். இப்போ இந்த 3 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய் விட்டு சிரிக்கிறதுல உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து 50%க்கு மேலே குறைஞ்சிரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அடுத்தது நமக்கு பிளட் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகும், நம்மளோட மன அழுத்தங்கள் குறையும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்கள்லேருந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க. பேரண்ட்ஸ் வந்து பசங்க பண்ணுற குறும்ப டார்ச்சர்ன்றாங்க. இதனாலே நிறைய மன அழுத்தங்கள் வருது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு நம்ம நல்லா சிரிக்கிறனால நம்மளோட நோய்களை நம்ம குறைச்சிக்கலாம். பிபி குறையும், சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். உடல் அளவிலும் மன அளவிலும் அவ்வளோ மாறுதல்களை கொடுக்குது இந்த சிரிப்பு. இந்த சிரிப்பில் கிட்டத்தட்ட 50 வருடங்களாக தமிழக மக்களை சிரிக்க வச்சிட்டு இருக்காரு நம்ம பாராட்டு நாயகன் முனைவர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள். ஐயாவை முத முதல்ல நான் வந்து 5 வருடங்களுக்கு முன்னால் மணப்பாறையில் ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் சேர்ந்து ஒரு எக்ஸ்போ பண்ணாங்க. அதில் முதல் முறையாக நானும் ஐயாவும் ஃபஸ்ட்டு பேசினோம் அங்கே. அப்போ தான் ஐயாவை பற்றி எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் சிவகுருநாதன் சார் வந்து என்னென்ன நமக்காக பண்ணியிருக்காரு அப்படின்றத சொன்னாங்க. சிறு விதையானது மண்ணில் விழுந்தால் விருட்சமாகும். அது மாதிரி நகைச்சுவை மன்றம் அப்படின்ற விதையை திருச்சிக்கு கொடுத்தவர் நம்ம பாராட்டு நாயகன் ஞானசம்பந்தன் ஐயா. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த விதையை நம்ம சிவகுருநாதன் சார் கையில் கொடுத்துருக்காரு. அது இன்னைக்கு இவ்வளோ விருட்சமாகி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு எப்படி தான் டைம் கிடைக்குதுன்னே தெரியல. ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், டிவி சீரியலில் நடிக்கிறாரு, திரைப்படத்தில் நடிக்கிறாரு, பட்டிமன்றத்தில் நடுவராக இருக்கிறாரு, பல மன்றங்களில் போய் பேசுகிறாரு. நகைச்சுவை மன்றத்தை இப்போ மதுரையில் 33 வருஷமாக நடத்திட்டு இருக்காரு. சார், உங்களுக்கு இந்த மாதிரி டைம்லாம் எப்படி கிடைக்குதுன்னு அந்த சீக்கிரட்டை எனக்கும் சொல்லி கொடுத்துட்டு போங்க சார்.
ஸோ இந்த மாதிரி அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தது திரைப்பட நடிகர் பாண்டியராஜன் சார். வந்தோடனே அவரை பார்த்தோன்னே சொல்லிட்டேன், சார் உங்கள் பேரை வந்து சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது ஆண் பாவத்தில் வர்ற ஜோக்கு தான். இடிச்சிருச்சா இடிச்சிருச்சா? ஆ இடிச்சிருச்சுங்க. ஏன்பா நீ எங்கள் அம்மாவை கட்டிக்கிட்ட, நான் உங்கள் அம்மாவை கட்டிக்க கூடாதா? இது ரெண்டு தான் எனக்கு ஞாபகம் வந்தது. நம்ம பாராட்டு நாயகனுக்கு பாராட்டி விருதை வழங்குபவர் திருச்சி மண்ணின் மைந்தர் சிவா சார். அவர் வந்து பல மேடைகளில் இந்த வார்த்தை திருச்சியில் வந்து நிறைய பாராட்டுகளை அளித்து விருதுகளை வழங்கியிருக்கிறார். திருச்சி மக்கள் எப்போதுமே பிறரை பாராட்டி மகிழ்பவர்கள் அப்படின்னு பல மேடைகளில் சொல்லியிருக்கார். ஸோ இந்த மாதிரி இன்னும் மேடையில் இருக்க ஆளுமைகளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், நேரம் போதாது நமக்கு. அதனால் இன்னைக்கு நம்ம சிரிக்கிறதுக்காக சிந்திக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம இங்கே குழுமி இருக்கிறோம். ஸோ இந்த சிரிப்பு அப்படின்றது ஒரு மருத்துவம் அப்படின்றத உணர்ந்து வாய் விட்டு சிரிப்போம், நோய் விட்டு போகும். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய விழாவிலே முன்னிலை வகித்து முதல் பேச்சாளராக களமிறங்கி மிகச்சிறப்பாக பேசியிருக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்திற்குரிய மூளை நரம்பியல் நிபுணர் மருத்துவர் வேணி அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப இயல்பாக அழகாக சொன்னாங்க. ஏன்னா மூளை நரம்பியல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மிக அதிகமான எவ்வளவு தான் கம்ப்யூட்டர் வந்தாலும் அந்த கம்ப்யூட்டரை மிஞ்சிற ஒரு ஆற்றல் நம்முடைய மூளைக்கு உண்டு. எப்படின்னு கேட்குறீங்களா? சகுந்தலா தேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிஐடி சகுந்தலா இல்லை, தெரியுது பார்த்தீங்களா? சிரிக்கிறீங்களா? அப்போ தெரியுது உங்களுக்கு. சகுந்தலா தேவி எப்படி கணித மேதை நம்ம சொல்கிறோமோ ராமானுஜன் பற்றி, அது மாதிரி அந்த அம்மா வந்து எப்படிப்பட்ட கணக்கு வல்லுநர்னு கேட்டால், இந்த கணினி யுகத்தில் பெங்களூர் தான் கடைசி காலத்தில் இருந்தாங்க. 32 கணினிகளை சுற்றி வச்சு நடுவில் அந்த அம்மா உட்கார வச்சு மிகப்பெரிய ஒரு இலக்கத்தை கொடுத்து அதை பெருக்க சொல்கிறாங்க. 32 கணினிகளுக்கும் இந்த அம்மையாருக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்கப்படுது. 32 கணினி அதை போட்டு முடிக்கிறதுக்குள்ள இந்த அம்மா போட்டு முடிக்கிறாங்க. அதான் ஆச்சரியம். காரணம் என்ன தெரியுங்களா? கணினி வேகமானது தான், ஆனால் கணினியை கண்டுபிடிச்சது நம்ம வேகமான மூளை. அதுதான் முக்கியமானது. அதை பல பேர் பயன்படுத்துறதே இல்லை. அதுதான் சிறப்பு. எப்படி அனுப்புனாங்களோ இந்த சில பேர் புஸ்தகத்தை வாங்கிட்டு பிரட்டி கூட பார்க்காம கொடுப்பாங்க தெரியுங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன நல்லா இருந்துச்சு அது தெரியாது. ஐயா சொன்னார் பாருங்க, படிச்சுட்டு பக்கத்தில் கோடு போட்டு வச்சிருக்கிறது. இப்போ நம்ம சில நேரங்களில் நம்ம புத்தகம் ஏதாவது காணா போனால் என்ன வருத்தமாக இருக்குது தெரியுங்களா? அது 5 ரூபா புஸ்தகமாக கூட இருக்கலாங்க. ஆனால் நம்ம அந்த முக்கியமான இடத்துல எல்லாம் குறித்து ஒரு குறிப்பு எழுதியிருப்போம்ல, அதை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. அதை போய் கடையில் போட்டு பட்டாணி வாங்கி தின்ட்டு போட்டுருப்பேன், வேற ஒன்றும் இல்லை, அவன் எழுதிருக்க மாட்டான். அந்த மேற்கோளை எடுத்து அவன் பயன்படுத்தினா கூட பரவாயில்ல, அதுவும் கிடையாது. மிக அழகாக பேசினார்கள் மருத்துவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு இன்றைக்கி ஒரு வேளை சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டிருந்தேன் என்ன, 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு காரணம் என் குருநாதர் தான். சினிமா சொல்லி கொடுத்து, சினிமாவில் நடிக்க சொல்லி கொடுத்து இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் மேடையில் வந்து இப்போ கூட சரியாக பேசல, தடுமாறி தான் பேசுகிறேன்னா கூட இப்படி நிற்கிறேன், மைக் ஆடாமல் இருக்கிறதுனா இதெல்லாம் சொல்லி கொடுத்தது ஐயா அவர்கள் தான். ஏன்னா மேடையில் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எதை வேணாலும் பேசலாம். நான் இவங்க மேலே இருக்க பெரிய பயம் என்னென்னா, டைரக்ட் பண்ணுறோம், கதை வசனம் எழுதுகிறோம், நடிக்கிறோம், டப்பிங் எல்லாம் ஓகே. ஆனால் மைக்கு முன்னாடி பப்ளிக்கில் டைரக்டாக பேசுறது இருக்குல்ல, பெரிய விஷயம். யாரை விட்டாலும் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க, மைக்கு முன்னாடி வந்தோம்னா பேண்ட்டை பார்த்தா ஆடும், தந்தி அடிக்கும். அவ்வளோ பெரிய விஷயம் மைக்கு.
நான் ஈரோடு புத்தக விழாவில் பேசுகிற போது எது நிரந்தரம்னு தலைப்பு கொடுத்து எல்லாத்தையும் யோசிக்க வச்சு கடைசியாக சொன்னேன், எல்லாம் மாறும், எல்லாம் அழிந்து போகும், எழுத்து மட்டும்தான் அழியாத ஒன்று. இல்லைன்னா திருவள்ளுவரை தெரியுமா? இல்லைன்னா இளங்கோவடிகளை தெரியுமா? இந்த காலகட்டத்தில் எல்லாம் மீறி ஒரு காலத்திலே நிற்கும் உலகம். அந்த உலகத்தில் எது நிற்கும் என்றால் உங்களை போன்றோருடைய எழுத்துக்கள் நிற்கும்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.